Sindhu Bhairavi new promo. Siva வந்து சிந்துவை எங்கேயாச்சும் வெளியே கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. சிந்து நம்ம கொஞ்சம் வெளியே போகலாமான்றாங்க. டாக்டர் நீ என்னை கூப்பிடுறது ஏன், நீ என் கூட வரமாட்டியா? ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், நீ என்னை கூப்பிடுறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நீ என்னை வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டியான்ட்டு ஒவ்வொரு நாளும் நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ கூப்பிட்டது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நான் வரேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வெளியே போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஸ்னேகா பார்க்குறாங்க. அதாவது உங்க கார்ல போய்கிட்டு இருக்கிறத பார்த்த ஸ்னேகாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. சிவாவுக்கு மாத்தி மாத்தி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா சிவா ஃபோன் எடுக்கிறதுல டாக்டர் யாருன்றாங்க. அது ஏதோ ராங் நம்பர் விடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ச்சே நான் பண்ற அந்த ஃபோன் காலை கூட வந்து சிவா எடுக்க மாட்டேங்கிறான், அந்த அளவுக்கு நான் முக்கியமா இல்லாத போயிட்டேன்னா விடமாட்டேன் சிவா, நீ ஃபோன் எடுக்கிற வரைக்கும் விட மாட்டேன்னு அடிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல ஃபோனவே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸ்னேகா செம டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே என்னுடைய ஃபோன் கூட எடுக்க மாட்டேங்கிறான், ஃபோனை எப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்னேகா. இல்லை எனக்கு சிவா வேணும், நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அதுவும் அந்த சிந்துவை உட்கார வச்சுட்டு போறான், என்ன நினைச்சிட்டு இருக்கான் மனசுலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்னேகா. ஒருவேளை நம்ம நினைக்கிற மாதிரி ஏதாச்சும் தப்பாயிடுமோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.